கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு பார்க்க போகிற தாவீதின் விண்ணப்பத்தை குறித்து. ஆமென். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, தாவீது இப்படியாக சொல்கிறார். என்னது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கர்த்தர் நல்லவரும் மன்னிக்கிறவரும், ஆமென், கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர் மேலும் கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஏனென்றால் அவர் நமக்கு அடைக்கலமாகவும் கேடகமாகவும், ஆமென், ரட்சிக்கிறவராகவும் நம்மை மீட்கிறவராகவும் இருக்கிறார். ஆமென். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஏனென்றால் கர்த்தாவே, என் ஜெபத்திற்கு செவி கொடுத்து விண்ணப்பத்தின் சத்தத்தை கவனியும் என்று தாவீது சொல்கிறார். அப்படியாக நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறவராயிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். ஆமென்.